ஜப்பானிய குழந்தைகள். ஜப்பான் குழந்தைகளின் ஸ்வர்க்கம் என்று கூறினால் மிகையாகாது. அவ்வளவு சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் குழந்தைகள் இருப்பதை நான் வேறு எந்த நாட்டிலும் பார்த்ததில்லை. ஜப்பானில் பல மாதங்கள் இருந்த பின்னும் ஒரு குழந்தையை பெரியவர் ஒருவர் அடித்ததை நான் பார்க்கவில்லை. பெற்றோர் எல்லோரும் குழந்தைகளே எதிர்காலத்தின் நம்பிக்கை, எதிர்காலத்தின் பெருமை என்று உணர்ந்தவர்களாக இருந்தார்கள். இத்தகைய கவனிப்பும் அரவணைப்பும் உள்ள சூழ்நிலையில் வளர்வதால் குழந்தைகள் பொறுப்புணர்ச்சியுடனும் பகுத்தறிவுடனும் இருக்கிறார்கள். இவ்வளவு நல்ல நிலையில் குழந்தைகளை நான் வேறு எங்கும் பார்த்ததில்லை. பச்சிளம் மதலைகள் தங்கள் தாயின் முதுகிலே கட்டப்பட்டு இருக்கும். கரிய அகன்ற விழிகளால் உலகை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கும். தாங்கள் பார்க்கும் விஷயங்களை பற்றி தீர்மானமான கருத்துக்கள் அவைகளுக்கு இருக்கும் போல் தோன்றும். குழந்தைகளின் அழுகையொலி கேட்பதே அங்கு அரிது. எப்போதேனும் குழந்தைகளுக்கு அடிபட்டு கண்ணீர் விடும்போது அவர்களுடைய தாயோ தந்தையோ மெல்லிய குரலில் ஏதோ சொல்லுவார்கள். உடனே அவர்களுடைய துக்கம் மாயமாக மறைந்துவிடும். நீ வீரன் அல்லவா என்பது தான் அவர்கள் சொன்னது. இந்த ஒரு கேள்வியே போதும், குழந்தை தனது பலவீனத்தை உதறி வலிமையை வரவழைத்து கொண்டு விடுவான். நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பளிச்சென்ற நிறங்களில் கமோனோ அணிந்து தெருவில் விளையாடி கொண்டிருப்பதை காணலாம். போக்குவரத்து மிகுந்த சாலையானாலும் அவர்கள் கவலையற்று புதிய புதிய விளையாட்டுக்களை கண்டுபிடித்து ஆடிப்பாடி மகிழ்ந்து கொண்டிருப்பார்கள். புத்தகப் பைகளை சுமந்து செல்லும் அவர்களுடைய முகங்களில் பொறுப்புணர்ச்சியும் பெருமிதமும் மிளிரும். தாங்கள் கற்றுக்கொண்டிருப்பவை பற்றியும் இனி கற்கப் போவது பற்றியும் பெருமையோடும் தீவிரத்தோடும் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். கல்வியை நேசிக்கும் குழந்தைகள் அவர்கள். அறிவு வளர்ச்சிக்காக புதியதாக ஏதேனும் கிடைக்குமானால் அந்த வாய்ப்பை அவர்கள் நழுவ விடமாட்டார்கள். பள்ளிக்கூடம் விட்டதுமே அவர்கள் அந்த ஓய்வு நேரத்தை புத்தகம் படிப்பதில் செலவிடுவார்கள். புத்தகம் என்றால் ஜப்பானிய இளைஞர்களுக்கு உயிர். டோக்கியோவில் ஒரு முக்கியமான வீதி முழுவதும் பழைய புத்தகங்கள் விற்கும் கடைகளால் நிரம்பியிருக்கும். ஆண்டு முழுவதும் அங்கே மாணவர்கள் குழுமியிருப்பார்கள். அவர்கள் விரும்பி படிப்பது நாவல்கள் அல்ல. வெளிநாட்டு மொழியை கற்பதில் அவர்களுக்கு ஆர்வம் அதிகம். யாரேனும் வெளிநாட்டவர்கள் வந்தால் அதை ஒரு நல்ல வாய்ப்பாக அவர்கள் பயன்படுத்தி கொள்ள தவறமாட்டார்கள். இத்தகைய நல்ல குழந்தைகள் இருக்கும் நாடு, இத்தகைய நல்ல வளர்ப்பு முறை உள்ள நாடு முன்னேற்ற பாதையில் பீடு நடை போட்டவாறு வளர்கிறது.